திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கந்த சஷ்டி திருவிழா நாளை காலை தொடங்குகிறது. இந்த திருவிழாவுக்கான ஏற்பாடுகள் குறித்து நமது செய்தியாளர் சுடலைக்குமாரிடம் கேட்கலாம். சுடலைக்குமார், கந்த சஷ்டி திருவிழாவில் எந்தெந்த நாட்கள்ல என்னென்ன சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கிறது?
வணக்கம் ராஜலட்சுமி. முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் திருவிழாக்களில் முக்கிய திருவிழாவான இந்த கந்தசஷ்டி திருவிழா நாளை காலை 6 மணிக்கு யாகசாலை பூஜையுடன் தொடங்குகிறது. நாளை முதல் வருகிற 6ஆம் தேதி வரை இந்த கந்தசஷ்டி திருவிழாவானது கொண்டாடப்படுகிறது. நாளை நடைபெறும் அந்த துவக்க விழா நிகழ்ச்சிக்காக நாளை அதிகாலை 1 மணிக்கு கோவில் நடை திறக்கப்படுகிறது. தொடர்ந்து பல்வேறு அபிஷேகங்கள், சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு காலை 7 மணிக்கு யாகசாலை 6 மணி முதல் 7 மணிக்குள் யாகசாலை பூஜையானது துவங்குகிறது. அந்த யாகசாலையுடன் இந்த கந்தசஷ்டி திருவிழாவானது துவங்குகிறது. இந்த கந்தசஷ்டி திருவிழாவுக்காக இன்று மாலை முதல் தொடர்ந்து திருச்செந்தூர் கோவிலின் பிரகார பகுதிகளில் பக்தர்களின் கூட்டமானது குவிய தொடங்கியுள்ளனர். குறிப்பாக நாளை காலை யாகசாலை பூஜை, அதனைத் தொடர்ந்து 12 மணிக்கு சண்முகர் விலாசத்தில் சுவாமி ஜெயந்திநாதர் எழுந்தருளும் நிகழ்ச்சி, தொடர்ந்து 4 மணிக்கு சுவாமிக்கு பல்வேறு வகையான அபிஷேகங்கள், அதனைத் தொடர்ந்து 7 மணிக்கு தங்க ரதத்தில் திருவீதி உலா வரும் நிகழ்ச்சியானது இந்த 5 நாட்களும் தொடர்ந்து நாளை முதல் 5 நாட்கள் நடைபெறுகிறது. அதனை அடுத்தபடியாக 6ஆம் திருவிழாவாக வருகிற 5ஆம் தேதி இந்த கந்தசஷ்டி திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான சூரசம்ஹார நிகழ்ச்சியானது கோவில் கடற்கரை மைதானத்தில் நடக்கிறது. இந்த சூரசம்ஹார நிகழ்ச்சியை காண்பதற்கு சுமார் 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பல்வேறு வெளிநாடுகளிலிருந்தும் லண்டன், சிங்கப்பூர், மலேசியா உள்ளிட்ட பல்வேறு வெளிநாடுகளிலிருந்தும் 6 நாட்கள் கோவிலில் தங்கியிருந்து விரதம் மேற்கொள்கின்றனர். இது மட்டுமின்றி மாவட்டம் மட்டுமின்றி மாநிலம் முழுவதும் பல்வேறு பக்தர்கள் விரதம் இருப்பதற்காக கோவிலுக்கு வருகை தந்துள்ளனர். இது குறித்து நம்முடைய பேசுவதற்காக பக்தர் ஒருவர் இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். ஐயா வணக்கம், எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க, என்ன மாதிரியான விரதங்கள் மேற்கொள்றீங்க?
நாங்கள் மதுரையிலேருந்து வந்திருக்கோம். ஓம் சரவணபவா முருகன் சரணம். எங்களுக்கு வந்து சில குறைகள் வந்து இருக்குது. அந்த குறைகளை வந்து யார்கிட்ட எதுனா முக்கியமான விரத நாட்கள் இந்த சஷ்டி விரத நாட்கள் தான் முக்கியமானது. அதிகாலை 3 மணிக்கு குளித்து விட்டு கடலில் குளித்து விட்டு 4 மணிக்கு வரிசையில் நிற்போம். வரிசையில் நின்று உள்ளே போய் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு யாகசாலை நடக்கும். அந்த யாகசாலையில் கலந்துக்கிட்டு வெளியில் வந்து இந்த கிரவுண்டில் மைதானத்தில் வந்து முருகன் சொற்பொழிவு இதெல்லாம் இது பண்ணுவாங்க. அந்த சொற்பொழிவில் கேட்டுக்கிட்டு முருகன் முருகன்னே இருந்து இருப்போம். எங்களுக்கு வேண்டியதெல்லாம் கடவுள் கொடுக்குறாரு. நாங்கள் ஒரு 16 வருஷமாக 10 வருஷமாக மதுரை திருப்பரங்குன்றத்தில் இருந்தோம் முதல் படையான வீடாக. இப்போ இரண்டாம் படையான திருச்செந்தூரில் 6 வருஷமாக நாங்கள் வந்து இருந்துகிட்ருக்கோம். நான் வேண்டியதை எனக்கு கடவுள் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதனால் கடவுள்கிட்ட வந்து தேவையானதை கேட்டு அவர் கொடுக்க கொடுக்க நான் வந்துக்கிட்டு இருக்கேன். சாமி கும்பிட்றேன்.
இதுபோன்று பக்தர்கள் பல்வேறு நோக்கங்களுக்காக, அதாவது குழந்தை வேண்டி, திருமணம் வேண்டி, பல்வேறு நோய்கள் தீர வேண்டி, பல்வேறு பிரச்சனைகளுக்காக பலதரப்பட்ட மக்கள், பல ஆயிரக்கணக்கான மக்கள் தற்பொழுது கோவில் வளாகம் முழுவதும் மட்டுமின்றி பல்வேறு தனியார் மற்றும் அரசு விடுதிகள் முழுவதுமே நிரம்பி வழிந்திருக்கின்றன. இது மட்டுமின்றி இங்கு விரதம் இருக்கும் பக்தர்களுக்காக கோவில் நிர்வாகத்தின் சார்பில் 4க்கும் மேற்பட்ட தற்காலிக குடிகள் அமைக்கப்பட்டுள்ளது. இவர்களுக்கு தேவையான குடிநீர் வசதியை பொறுத்தவரையில் முதல் 4 நாட்கள் சுமார் 5 லட்சம் லிட்டர் குடிநீரானது குடிநீர் வரிகால் மூலியமாக வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அதுபோல் 5 மற்றும் 6 2 நாட்கள் 10 லட்சம் லிட்டர் குடிநீர் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி அந்த சிகர நிகழ்ச்சியான சூரசம்ஹார நிகழ்ச்சி காண்பதற்காக பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வரும் பக்தர்களின் வசதிக்காக நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்தும் சிறப்பு பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இது மட்டுமின்றி திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர், திருச்செந்தூரிலிருந்து திருநெல்வேலி மார்க்கத்திற்கு சிறப்பு ரயில்களும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி குடிநீர், கழிப்பிடம், தங்கு வசதி உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் கோவில் நிர்வாகத்தின் சார்பாக இங்கு தங்கியிருக்கும் பக்தர்களுக்கு விரதம் இருப்பதற்காக கோவில் நிர்வாகத்தின் சார்பில் செய்யப்பட்டுள்ளது. கோலாகலமாக நாளை காலை யாகசாலை பூஜையுடன் இந்த திருவிழாவானது தொடங்குகிறது. 5ஆம் தேதி அன்று சூரசம்ஹார நிகழ்ச்சி, அதனைத் தொடர்ந்து 6ஆம் தேதி அன்று திருக்கல்யாண நிகழ்வுடன் இந்த கந்தசஷ்டி திருவிழாவானது நிறைவு பெறுகிறது. ராஜலட்சுமி.
கந்த சஷ்டி திருவிழா நாளை தொடங்க இருக்கிறது. இதை குறித்து உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சுடலைக்குமார்.